தனுசு ராசி தனுசு லக்ன பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்போது ரொம்ப அருமையான வருடம். தனுசுக்கு நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஏழரை சனிலலாம் என் சகோதரிகள் பட்ட பாடு வேற யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. இப்போ தனுசு ரொம்ப சூப்பராக தெரிய அப்படியே வில்ல எடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காலகட்டம் தனுசுக்கு ஒரு ரெட் அலர்ட் ஒன்று கொடுக்க போகிறோம். என்னம்மா ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சிறப்பாக பதினோராம் இடத்தையும் ராசியையும் மூன்றாம் இடத்தையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
குரு உங்களுக்கு
ராகு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு உங்கள் போடக்கூடிய முயற்சிகளை எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக மாற்றி தர எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
இதெல்லாம்.
மற்றபடி உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுக்காமல் நிறுத்தி நிதானமாக இருந்து நீங்கள் செய்யும் பொழுது தனுசு ராசி தனுசு லக்ன பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்போது ரொம்ப அருமையான வருடம். தனுசுக்கு நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஏழரை சனிலலாம் என் சகோதரிகள் பட்ட பாடு வேற யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. இப்போ தனுசு ரொம்ப சூப்பராக தெரிய அப்படியே வில்ல எடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நேராக அந்த குறி தான், வேற எங்கேயும் அப்படி இப்படி வந்து தப்ப போகிறதில்ல. அவ்வளோ அருமையான கிரக அமைவுகள், சாதிக்கக்கூடியவர்கள் சிங்க பெண்களாக களமிறங்குகிறார்கள். நம்ம ஏற்கனவே சிந்தூர் வச்சு நம்மளை ஆப்ரேஷன் முடிச்சிட்டாச்சு. ஃப்ளைட்டு, கடலில், அப்புறம் தரைப்படை, அப்படி முப்படைகள்லையும் பூந்து கலக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாம். அதை தாண்டி இல்லத்துலேயும் கலக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே என்ன சொல்லலாம், ஈரேழு லோகங்களையும் நம்ம ஆள போகிறோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையான காலகட்டம். நம்ம உணவு நினச்சிக்கோங்க, எப்போ நம்மளை எவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறோமோ பாசிட்டிவாக செய்கிறோமோ நம்மளை சுற்றி ஒரு ஆறா வந்துடும். கிரகங்கள் இரு ஒரு ஐம்பது சதவீதம் தான். நம்மளை நாமளே வந்து பாசிட்டிவாக வைத்து தன்னம்பிக்கையுடன் செயல்படும் பொழுது நேரமும் அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. உங்களை அந்த மாதிரி நினைக்க வச்சிருவார். குருவுடைய இருக்கிற கிரகத்திலேயே குரு தான் வந்து பூரண சுபர்னு சொல்லலாம். அவருடைய நேரடி பார்வை, டைரக்டான பார்வை, சைடில் கீழ போகிறதில்ல, தெரிய உங்க ராசியை பார்த்து இந்த காலகட்டம் அருமையாக வந்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு நாலில் போய் நான் உங்களுக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு ட்விஸ்ட் வைக்க போகிறேன், அங்கேருந்து போட்டுக்கிட்டே இருக்க போகிறேன்னாலும் இவர் அதை வந்து உங்களுக்கு வந்து தடுத்து உங்களை சாதிக்க வைக்க போகிறார். நாலிலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்குவார். ஏற்கனவே ஆறில் குரு எங்களுக்கு ஊரில் பகைன்னு சொல்லிட்டு நிறைய கடன்மா, நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாகவே வேலை பார்க்க முடியாது, ஹையர் அத்தாரிட்டிலாம் எங்களுக்கு ரொம்ப டார்ச்சர்மா, பெண்களாக இருக்கிறோம், அப்போ எல்லா வித பிரச்சனைகளும் பார்த்துருப்போம் தெரியுமாம்மா உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் சேர்க்கறது என் காதுகளில் விழுந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ, வீட்டில் மாமியார் பிரச்சனை, வீட்டில் கூட வேலை செய்ய முடியாதுமா. இந்த தனுசுக்கு வந்து நிறைய மாமியார் பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடியவர்கள். ஏன்னா எட்டாம் இடமே அவங்களுக்கு சந்திரனுடைய வீடாக இருக்கும். தாயாலையும் பிரச்சனையும் மாமியாலையும் பிரச்சனை. இன்னும் சுக்கிரன்லாம் லக்னத்தையே உட்காந்துருச்சு, பரிவர்த்தனைலாம் ஆயிடுச்சுன்னா மாமியார் குடும்பம் தான் இவன் ஃபஸ்ட்டு எதிரியாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தனுசுக்கு ஒரு ரெட் அலர்ட் ஒன்று கொடுக்க போகிறோம். என்னம்மா ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மா மாதம் சொல்கிறோம் இல்லையா, இந்த வரக்கூடிய மாதங்கள் ஏற்கனவே ஜூன் பறந்துருச்சு நம்மளுக்கு. ஆறுலேருந்து நமக்கு ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் நமக்கு சிம்மத்தில் இருப்பார். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது வந்து சிம்மம் பொறுத்த வரைக்கும் தனுசுக்கு வந்து ஒன்பதாம் இடமா வரும், பத்தாம் இடமா வரும். இப்போ செவ்வாய் வந்து அங்கே சேரப்போகிறார். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வந்து சேருவார். அப்புறம் பத்தில் வந்து செவ்வாய் உட்கார்ந்து டைரெக்டாக சனியே பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டம் வந்து வேலை பளு இருக்கும், மேலே வந்து ஹையர் அத்தாரிட்டியோட ப்ரெஷர் இருக்கும். நம்மளுக்கு வந்து தந்தை வழி உறவுகள்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் வைத்து கொள்ளக்கூடாது. பங்காளிகள் பிரச்சனை, நம்ம ஒன்று விட்டு ஒன்று அண்ணன்கிட்ட பிரச்சனை அப்படின்னு வந்து நிறைய வரும். இப்போ ப்ரமோஷனுக்கெலாம் நம்ம வந்து முயற்சி பண்ணுறோன்னா அதில் நிறைய ஒரு பிரேக்கு, தடைகள் இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் அப்படியே வந்து நம்ம கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் வெளியூருக்கு பயணிப்பதில் ஒரு மிஷின்லலாம் ஒரு சில பெண்கள்லாம் வேலை பார்ப்பாங்க. இப்போ நிறைய ஆட்டோ எல்லாமே ஓட்டுறாங்க. இந்த வண்டி வாகனங்களை கையாளக்கூடிய பெண்கள், அதே போல் வீட்டில் இல்லங்களில் வந்து நம்ம கிச்சனில் க கட் பண்ணும்பொழுது, சுவிட்சு போடும்பொழுது, கரண்ட்டு மிக்சி இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஈரக்கையோடு போய் வச்சிடக்கூடாது. அதே போல் நம்ம சுத்த துப்புரவு பணியாளர்களே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த பூமி கீழே அந்த மாதிரி இருக்குது ஏதாவது பண்ணுறோம் அந்த மாதிரி செய்கிற பெண்களாக இருந்தால் கூட இந்த காலகட்டம் இந்த மூன்று மாத காலம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எதிர்த்தரப்பு கிட்ட நம்ம எதிர்ப்பாளனிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு நாலு எட்டு தசாபுத்திகளே நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் கொஞ்சம் க குழந்தைகளை பெண் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். திடீர்னு போயெல்லாம் ப்ரப்போஸ் முன்பின் தெரியாதவங்க கிட்டலாம் இந்த ட்விட்டர் ஃபேஸ்புக்லேயே பார்க்காம கண்டதும் காதல் காணாமல் காதல்லாம் வருது. ஃபேஸ்புக்லாம் எப்போ வந்தது, ட்விட்டர்லாம் வந்தது, இன்ஸ்டாகிராம்லாம் வந்ததுன்னா மூஞ்சி முகம் பார்க்காமே நம்ம காதல் பண்ணுறோம். அதெல்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருந்துக்கணும். ஏற்கனவே ஏழாம் இடமே உங்களுக்கு பாதகம் மாரகம்னு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே நிறைய சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கக்கூடிய நான் பதிவிலே சொல்லியிருக்கேன் நான். அந்த மாதிரி இருக்கிறவங்க திருமண வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள்னு சொல்லிட்டோம். இந்த மூன்று மாத காலம் கலத்தரம் சார்ந்த பிரச்சனைகளில் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளி தொடர்புகளில், உடல் ஆரோக்கியத்தில் திருப்பி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பணம் விஷயங்களில் ஒரு இடத்துல எடுத்து போய் கொடுத்து ஏமாறுறதுல இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சிறப்பான இடங்களை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். குரு உங்களுக்கு சிறப்பாக பதினோராம் இடத்தையும் ராசியையும் மூன்றாம் இடத்தையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ராகு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு உங்கள் போடக்கூடிய முயற்சிகளை எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக மாற்றி தரவிருக்கிறார். இந்த காலகட்டம் நம்ம வந்து ஷேர் பண்ணுற விஷயங்கள், கேஜெட்ஸு, நெருங்கிய உறவினர்கள் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் தனுசு எதில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் தாய் வழி உறவுகள்கிட்ட வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது நம்மளை நம்மளே டெவலப் பண்ணிக்கணும். நம்மளுடைய புத்தி கூர்மை, நாலாம் இடம்தான் வித்தை, கல்வி திறமை, அதே நம்மளுடைய உடல் ஆரோக்கியம். தனுசு வந்து வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்காது. பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக அதாவது தியாகம் பண்ணிக்கொண்டே இருக்கும். அந்த காலகட்டம் உங்கள் உடலுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறது, உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கிறீங்களோ. ஏன்னா நாலுலேருந்து அது ஆறாம் இடத்தை பார்க்கும். அப்போ குடும்பத்துக்காக கடன் வாங்கினேன், குடும்பத்துக்காக நான் செலவு செஞ்சன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். நோய் சார்ந்த விஷயங்கள் சின்னதாக இருந்தாலும் நம்ம வந்து அதை செக் பண்ணிக்கணும்.
எதிரிகள் எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் இருப்பாங்க. அதனால் கவனமாக கையாண்டு கொண்டு வரணும். வேலை செய்கிற இடங்கள்ல உங்கள் பணிகளில் ஒரு ஃபைல் மூவ் பண்ணுறோன்னா கூட நீங்கள் தான் அதை பண்ணணும். உங்களுக்கு சப்ஸ்டியூட்டாக யாரையும் இந்த காலகட்டம் வைக்கக்கூடாது. காதல் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் வேணும். அவசரப்பட்டு ப்ரப்போசல்லாம் சொல்லிடக்கூடாது. இப்போ வெயிட் பண்ணலாம், பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு வந்து நமக்கு லெட்டர் வந்தால் கூட அதை வாங்கி வச்சுட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ நல்லா பா பார்த்து தேர்ந்தெடுத்தே பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சமாதானம் சொல்கிறாங்க, எனக்கு எதிர்த்தரப்பு நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள்லாம் தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்லேயும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. எல்லாரையுமே புது நபர்கள் புது ஆட்களில் வந்து நம்ம குடும்பத்தில் நுழையவும் விடக்கூடாது. அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எந்த தரப்பில் இருக்கிறவங்களுக்கும் எந்த வயதில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பொருளாதார முன்னேற்றம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கொடுப்பது, அதை குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய செயல்கள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மற்றபடி உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுக்காமல் நிறுத்தி நிதானமாக இருந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ளும்போது இந்த ரெட் அலர்ட்னு சொல்லக்கூடிய கவனமாக நாட்களில் என்னென்ன விஷயத்த சொன்னோமோ அந்த மூணு கால காலம் நீங்கள் ரொம்ப அவேராக இருக்கும் பொழுது தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லைன்றவங்க கூடுதல் கவனம் இன்னும் எடுத்துக்கொள்ளணும். இந்த காலகட்டம் உங்களுடைய எடுத்த செயல்களில் உங்கள் முயற்சிகளில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு ஜெயம் கொண்டானில் இருக்கக்கூடிய வைரவனீஸ்வரர் ஆலயத்தில் வில்லேந்திய விநாயகர் இருக்கிறார். இது வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இந்த விநாயகரை பார்த்தாலே நம்மளுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்துடும். அந்த விநாயகரை வழிபட்டு வருவது, நேரம் எடுத்துக்கும் போது அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது, இல்லை அந்த ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து தினமும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டே வரும்பொழுது சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார். சுக்கிரனை பொறுத்தவரை உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் முடியவர். ஆறு ருணரோக சத்துருஸ்தானத்தை தாண்டி அது உபஜயஸ்தானம். உங்கள் திறமையை கொண்டு நீங்கள் முன்னுக்கு வர போறீங்க. எதில் வெற்றி அடையணும்னு தனுசு நினைக்குதோ அதில் இப்போ காலகட்டம் வெற்றி அடைஞ்சிடும். மிகப்பெரிய லைம் லைட்டில், மீடியாவில், கலைத்துறையில், ஒரு தொழிலில், அரசாங்கத்துறை, நம்மளுக்கு தனியார் துறைன்னு எந்த துறையும் விட்டு வைக்க போகிறதில்ல. எந்த இடத்துலையும் இப்போ பெண்கள் தான் உலா வர போகிறாங்க. பெண்களுக்கான யுகம். நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் போய் ஏன்னா அவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்க தேவையில்லாமல் மனசுக்கும் மூளைக்கும் ஏற்றிக்காமல் நல்லா நம்ம முன்னுக்கு வரும்போது தான் அவச்சொற்கள் நிறைய வரும். ஏன்னா எங்கள் பதிவுக்கே நிறைய கமெண்ட் போடுறாங்க. அதை மாதிரி அதெல்லாம் அவங்க அவங்க கமெண்ட் போடுறதை பற்றி நாங்கள் கவலைப்படல. தவறான கமெண்ட் போட்டிங்கன்னா தவறாக என்றைக்கு ஒருத்தரை பற்றி பேசுகிறோமோ அவங்கள பற்றி நம்ம வந்து கர்மாவை எடுத்துக்கிறோம். அப்போ இந்த காலகட்டம் எந்த ஒரு பெண்ணை வந்து எங்கே வந்து தாக்கலான்னா அவங்கள வந்து அவதூறாக பேசும்போது அவங்க அங்கே அப்படியே ஒடிஞ்சிருவாங்க, அவங்க மேற்கொண்டு செயல்பட மாட்டாங்க. அப்போ இந்த காலகட்டம் இந்த அவதூறெல்லாம் நம்ம அப்படியே தூக்கி போட்டு அதெல்லாம் செய்ய போகுது. சனிங்கிறது நாலாம் இடத்துலேருந்து கொடுக்கக்கூடியதெல்லாம் குரு வந்து உங்களுக்கு கலைந்து விட போகிறார். அந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்துட்டு நீங்கள் மேற்கொண்டு நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்டை பார்வையாக கலங் இறங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் அனைத்து வகையிலும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த விநாயகரை வழிபட்டு விநாயகரின் காரிய சித்தி மாலை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரும்பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் காணக்கூடியவர்கள், ஜொலிக்கக்கூடியவர்கள் ஒன்றா தனுசு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. தனுசு ராசி லக்னக்கார பெண்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் உரிய சிறப்பான பலன்களை பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சஜஷன்லாம் வேணும்னா, ஏன்னா பிறந்த ஜாதகங்கள் தான் வந்து முழுமையான பலனை சொல்லலாம். இது வந்து ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் பதிமூணு வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலாவது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பதினொன்றரை டு பன்னெண்டு மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது, நிறைய தான தர்மம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.